வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு தெய்வ தரிசனம். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1973. இந்த கதையை எழுதியவர் செல்வராஜ் அவர்கள். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். காலதேவனின் கை கலக்கலால் கருமேகங்கள் திரண்டு கொண்டிருந்தன. இன்னும் சிறிது நேரத்தில் பெருமழை பெய்யும் அறிகுறி எங்கும் தெரியலாயிற்று. சில்லிட்ட காற்று பருவ காலத்தின் குளிரை வீசிக்கொண்டிருந்தது. காலை வேளையில் கருக்கிருட்டு தட்டியிருந்தது. வீதியில் நடமாடும் அனைவரையும் நடுங்க வைத்துக் கொண்டிருந்த குளிர் எலும்பு குருத்துக்களையும் ஊடுருவி கொண்டிருந்ததாலோ என்னவோ இளசுகளும் பற்கள் தாளமிட நடுங்கிக் கொண்டிருந்தன. செபாஸ்டியன் அதையும் பொருட்படுத்தாமல் மரத்தடியில் கிழிந்த பந்தலில் கடை விரித்திருந்தான். கூர் தீட்டும் கல்லை துடைத்துவிட்டு தோலை அறுக்கும் உளியை கூர்படுத்தி கொண்டான். குத்தூசியையும் பதம் பார்த்து கொண்டான். தேவையான அளவுக்கு நூலெடுத்து திரித்து மெழுகிட்டு கொண்டான். கடகடவென அவன் தாடையும் தந்தி அடித்து கொண்டிருந்தது. கிழிந்து கிடந்த அவனுடைய சொக்காய் குளிர்காற்றுக்கு இடம் கொடுத்து கொண்டிருந்தது. அவனுடைய எண்ணமெல்லாம் வேறு எதுவும் இல்லை, சிங்கிள் டீக்காகத்தான் அவசரப்பட்டு கொண்டிருந்தான். குளிரை சமாளித்து கொண்டிருந்த அவன் யாராவது வந்து எதையாவது தைக்க சொன்னால் போதுமென்றிருந்தான். 10 பைசா கிடைத்தாலும் போதும். அவனுடைய நேற்றைய வருவாயில் 5 பைசா மீதமிருந்தது. ஒரு டீக்கு ஆகும். காலையில் பெட்டிக்கடை நாயரிடம் சென்று சிங்கிள் டீ கேட்டான். வழக்கமாக கொடுத்துதவும் நாயர் அன்று கொடுக்க மறுத்துவிட்டான். காலையில் போனியாகவில்லையாம். வருவோர் போவோரின் கால் செருப்புகளையே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான் செபாஸ்டியன். அவன் கழுத்தில் ஆடிக்கொண்டிருந்த சிலுவை மணியை 10ஆம் முறையாக முத்தமிட்டான். ஆண்டவரே, என்னை காப்பாத்தும். இதுதான் அவனுடைய ஜபம். தூரத்தே பாதிரியார் ஒருவர் வந்து கொண்டிருந்தார். செபாஸ்டியன் கிராக்கிக்காக காத்து கொண்டிருந்தான். லேசாக தூறல் போட ஆரம்பித்தது. சுல்லென்று வீசிய குளிர்காற்று அவனை மேலும் உலுக்கிக் கொண்டிருந்தது. வந்த பாதிரியார் பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டார். வானத்தை அண்ணாந்து பார்த்ததும் தம் கை அங்கியை விலக்கி மணியை பார்ப்பதுமாக இருந்தார். செபாஸ்டியன் சிலுவையை எடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டான். ஏற்கனவே பெய்த மழையில் கொஞ்சம் தண்ணீர் தேங்கியிருந்தது. அதை அந்த வழியே ஓடிய டாக்ஸி பாதிரியார் மேல் வாரி இறைத்து விட்டு ஓடியது. அங்கியில் படாதிருக்க திடீரென்று தாண்டி குதிக்க முயன்ற பாதிரியாரை கல் தடுக்கிவிட்டது. வலது காலில் அணிந்திருந்த செருப்பின் சுற்றுவார் படீரென்று அறுந்து பல்லிழித்தது. மெல்ல சிரித்து கொண்டார் பாதிரியார். அருகில் மரத்தடியில் செருப்பு தைக்க ஆள் இருப்பதை பார்த்தார். கை கடிகாரத்தையும் பார்த்து கொண்டார். டாக்ஸியோ பஸ்ஸோ ஒன்றும் வரவில்லை. மணியை பார்த்து கொண்டே செபாஸ்டியனிடம் சென்றார் பாதிரியார்.
அவர் தன்னை நோக்கி வருவதை பார்த்தவன் ஒரு கணம் அதிர்ந்தான். பிறகுதான் அவர் செருப்புக்கு வார் அறுந்திருப்பதை பார்த்தான். சாமி, என் தோத்திரம் சாமி என்று எழுந்து வணங்கினான் அவன். ஆசிர்வாதம் என்று மட்டுமே கையை தூக்கினார் பாதிரியார். செருப்பை கலற்றி அவனுக்கு அருகில் வைத்தார். அளவில்லா மகிழ்ச்சியுடன் வேலையை ஓடவிட்டான் செபாஸ்டியன். காலையில் சாமியாருக்கு முதல் முதலில் தைப்பதில் பரம ஆனந்தம். குத்தூசி மெழுகிட்ட நூலை செருகியதும் இழுத்ததும் ஒன்றுமே தெரியவில்லை அவனுக்கு. இங்கும் அங்குமாக நன்றாக அழுத்தமாக டாக்கா போட்டு பாலிஷ் போட டின்னை திறந்தான். பாதிரியார் அவன் கழுத்தில் சிலுவையை கண்டார். உன் பெயர் என்றார். என் பெயர் செபாஸ்டியனுங்க. பாலிஷ் போட்டுவிட்ட அவன் எழுந்து கரங்குவித்து நின்றான். சாமியார் செருப்பை காலில் மாட்டிக்கொண்டு அங்கியில் கையை விட்டார். பர்ஸை திறந்தார். சாமி, நீங்க ஒன்றும் கொடுக்க வேண்டாமுங்க என்று தலையை சொரிந்தான். பரவாயில்லை செபாஸ்டியன், இதை வாங்கிக்கோ என்று 8 அணா நாணயத்தை நீட்டினார். சாமிக்கு முத முதல்ல செருப்பு தச்சிருக்கேன், இன்னைக்கு நல்ல கிராக்கி கண்டிப்பா கிடைக்குமுங்க. வேண்டாங்க என்று அதை வாங்க மறுத்தான். அடடே, இது என்னப்பா, தொழிலை செய்துவிட்டு காசு வாங்காம? அது எனக்கு பாவம் அப்பா, எனக்கு நேரமாகுது, பிடி என்று தொந்தரவு செய்தார் பாதிரியார். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க, கோயில் உண்டியல்ல நான் போட்டதா இருக்கட்டும்னு நீங்களே போட்டுடுங்க சாமி என்று குழைந்தான் அவன். மலைத்து நின்றார் சாமியார். அவனுடைய விசுவாசத்தை எப்படி கணிப்பதென்று அவருக்கு விளங்கவில்லை போலும். சிலையாக நின்றவர், சரியப்பா, ஏகநாதர் சாமிக்கு நான் வேறே போட்டு விடுறேன், இதை வைத்துக்கொள் என்று மறுபடியும் நீட்டினார். அவன் வாங்கவில்லை. அதற்குள் ஒரு டாக்ஸி காலியாக அந்த வழியே வந்தது. ஏம்பா டாக்ஸி என்று உரக்க கத்தினார் பாதிரியார். டாக்ஸி நின்றது. நான் வரட்டுமா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும் என்றவர் அடுத்த பைக்குள் கையை விட்டார். செபாஸ்டியன் சார்பில் அந்த காசை பத்திரப்படுத்தி கொண்டார். அப்படியே உள்ளிருந்த ஒரு சிறிய புஸ்தகத்தை எடுத்தார். உனக்கு படிக்க தெரியுமா என்றார். கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டேனுங்க என்றான் அவன். இதை படி என்று அதை அவனிடம் கொடுத்துவிட்டு டாக்ஸியில் ஏறி சென்று விட்டார். நிறைந்த வயிறுடனும் ஆனந்த மனதுடனும் தன் இருக்கையில் அமர்ந்தான் செபாஸ்டியன். சிங்கிள் டீக்காக ஏங்கியவன் ஞாயிறு கோயில் உண்டிக்கு காசு அனுப்பிவிட்டான். பாதிரியார் கொடுத்த சிறிய புத்தகம் அவனை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தி கொண்டிருந்தது. டீ சாப்பிட வேண்டும் என்று நடுங்கிக் கொண்டிருந்ததையும் மறந்தான். இருந்தும் குளிர் விடவில்லை. மழை தூற்றல் வழுக்க ஆரம்பித்தது. புத்தகத்தை திறந்து பார்த்தான். சின்னஞ்சிறிய எழுத்துக்களில் நூல் உருவாகியிருந்தது. அவனுடைய ஆசைப்படி அப்படி ஒரு புத்தகம் கிடைத்ததை புண்ணியமாக கருதினான். திறந்த பக்கத்தை மெல்ல உற்று நோக்கியவன் எழுத்து கூட்ட ஆரம்பித்தான். நான் இன்றைக்கு என் வீட்டில் தங்க வேண்டும் என்று திக்கி திணறி படித்துவிட்டான். ஆ, சேசுநாத சுவாமி என் வீட்டில் தங்க வேண்டுமாமே என்று மனதுக்குள் பேசிக்கொண்டான். இருக்கலாம், இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் முதல் முதலாக சாமியார் வந்து போனார், சேசு வருவார் என்று துடிதுடித்தான் செபாஸ்டியன். ஐயோ, நம்ம வீட்டுக்கு வந்தால் நான் இந்த மரத்தடியில் அல்லவா இருக்கிறேன், அவர் நம் வீட்டை பார்த்துவிட்டு போனாலும் போய்விடுவார். செபாஸ்டியன் மனதை குழப்பிக் கொண்டான். கையில் விரிந்து கிடந்த சிறிய புத்தகம் அப்படியே இருந்தது. மறுபடியும் படித்தான். நான் இன்றைக்கு உன் வீட்டில் தங்க வேண்டும். வெளியில் எடுத்த சாமான்களை அமுக்கு பையில் திணித்து கொண்டான். ஓட்டமும் நடையுமாக வீட்டை நோக்கி பறந்தான் செபாஸ்டியன். மழை சோவென பெய்தது. எதையும் பொருட்டாக எடுக்க அவனுக்கு நேரமில்லை. வீட்டை சேர வேண்டும் என்ற அவன் பயம் என்றே அவன் மனம் பாய்ந்து கொண்டிருந்தது. முழுவதுமாக நனைந்து விட்டான். தலைவழியே வழிந்த மழை நீரை ஃபூ ஃபூ என்று ஊதிக்கொண்டே நடந்தான். குளிர் சற்று குறைந்து விட்டதை போலிருந்தது. அவன்தான் முழுவதுமாக நனைந்து விட்டானே. அதோ அவன் வீடு வந்துவிட்டது. அரசாங்க ஆபீஸ் சுவரில் ஒரு புறத்தில் ஓட்டைத்தார் பாய்களை அப்படியும் இப்படியுமாக இழுத்து கட்டியிருந்தான். அங்கு அங்குமிங்குமாக ஓலைகள் செருகப்பட்ட கூரை. அப்போது அடித்த மழை அவன் வீட்டுக்குள்ளும் புக நினைத்து சீறிக் கொண்டிருந்தது. காற்றின் வேகம் குறைந்து விட்டதால் அந்த கூரை தப்பித்து கொண்டது. உள்ளே நுழைந்தவன் தலையை மட்டும் கந்தல் துணியால் துவட்டி கொண்டான். அணிந்த ஆடைகளை கலற்றாமல் தட்டிவிட்டு கொண்டு மூலையில் கிடந்த கல்லடுப்பில் காகிதங்களையும் குப்பைகளையும் கொளுத்தி தீ வளர்த்தான். குளிர்காய உட்கார்ந்து விட்டான். பாதி நனைந்த சிறிய புத்தகம் அவன் கையில் இன்னும் இருந்தது. அடிக்கொரு தரம் அதே புத்தகத்தை பார்த்து கொண்டிருந்தான். சேசுநாதர் இன்று அவன் வீட்டுக்கு வருவாராம் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். வந்தால் அவருக்கு கொடுக்க என்ன இருக்கிறது என்று பார்த்தான். ஒன்றுமே இல்லை. அரை மணி நேரத்தில் மழை நின்றது. அவனுக்கு ஒரு யோசனை உதயமாகியது. விடுவிடுவென வெளியே ஓடினான். கையில் இருந்த 5 பைசாவுக்கு டீ பொட்டலம் ஒன்று வாங்கி கொண்டு திரும்பி வந்தான். சத்தைகளையும் குப்பைகளையும் போட்டு ஊதி ஊதி எரிய விட்டு சின்ன அலுமினிய பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி வைத்தான். பையை தேடி ஒரு பொட்டலத்தை எடுத்தான். கோலி குண்டு அளவுக்கு என்றோ எடுத்து வைத்த வெல்லம் இருந்தது. அது வெந்நீரில் போய் விழுந்தது. கொதி எடுக்கும் வரை அடிக்கடி அந்த சிறிய புத்தகத்தை பிரித்து படித்து கொண்டான். சேசு இன்றைக்கு வருவாராம். மழை ஓய்ந்து மறுபடியும் இடியிடிக்க ஆரம்பித்து விட்டது. சிலுவையை மீண்டும் மீண்டும் எடுத்து நெற்றியில் ஒற்றிக்கொண்டான். டீயும் ஆறிப்போய் மூலையில் கிடந்தது. சேசு இன்னும் வரவில்லையே. மறுபடியும் மழை தொடங்கிவிட்டது. காற்றும் கலந்து வீதியில் மழை நீரை எங்கோ வீசிக் கொண்டிருந்தது. செபாஸ்டியன் மூலையில் உட்கார்ந்து ஓட்டை வழியே தெருவை பார்த்து கொண்டிருந்தான். அங்கே ஒரு வேப்ப மரம் காற்றில் பயங்கரமாக தலையாட்டி கொண்டிருந்தது. அதனடியில் யார் அங்கே? செபாஸ்டியன் எட்டி பார்த்தான். ஐயோ பாவம், யாரோ ஒரு பெண்மணி கந்தல் துணியில் குழந்தை ஒன்றை மூடி மறைத்து மழைக்கும் சாரலுக்கும் தப்பிக்க முயன்று கொண்டிருந்தாள்.
சுழன்றடிக்கும் காற்று அவளை விடாமல் விரட்டி கொண்டிருந்தது. சேசு இன்னும் வரவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த செபாஸ்டியன் அதை மறந்தான். ஓட்டை வழியே பார்த்தவன் விழியை அசைக்காமல் அந்த பெண்ணையே பார்த்தான். அவள் தவித்துக் கொண்டிருந்தாள். சேசுவே என்று முணுமுணுத்துக் கொண்டான். திடீரென்று ஓலை கதவு திறந்து கொண்டது. திரும்பி பார்த்தான் செபாஸ்டியன். அந்த பெண் குழந்தையுடன் வாசலில் நின்றாள். உள்ளே வாமா என்று வரவேற்றான். வந்தவள் மேற்கூரையை பார்த்தாள். வேப்ப மரத்துக்கு இது தேவலை என்று சற்று ஆறுதல் அடைந்தாள். செபாஸ்டியன் கோணிகளை அடுக்கி குழந்தையை வாங்கி அதில் படுக்க வைத்தான். அந்த குளிரிலும் அயர்ந்த தூக்கம் அந்த குழவிக்கு. கந்தல் வேட்டி ஒன்றை கொடுத்து தலையை துடைத்து கொள்ள சொன்னான். மறுபடியும் 3 கல் அடுப்பை மூட்டி காகிதங்களை போட்டு கொளுத்தினான். நீண்ட ரப்பர் ஒன்றை தீப்பிடிக்க செய்தான். அது எரிய ஆரம்பித்தது. இப்படி வந்து தீக்காய், குளிர் குறையும் என்று அந்த பெண்ணை அழைத்தான். அவளும் வந்து குளிர் காய்ந்தாள். மேலே டீயும் கொதித்து வந்தது. அலுமினிய கிளாஸில் ஊற்றி அவளிடம் கொடுத்தான். ஆவலாய் வாங்கி பருகினாள். பாதி குளிர் மறைந்துவிட்டது. அவனும் கொஞ்சம் குடித்து வாயை சப்பு கொட்டி கொண்டான். தணலில் கை நீட்டி சூடேற்றி கொண்டிருந்த அவளும் ஒன்றும் பேசவில்லை. அவனும் எதையும் கேட்கவில்லை. குளிர் அவர்களை அணுகவில்லை. மழை துல்லியமாக ஓடி மறைந்து விட்டது. காற்றும் கணிசமாக தன்னை குறைத்து கொண்டது. வானம் வெளுத்து வெயிலும் காயத் தொடங்கியது. வீதியில் ஓடும் மழை நீரின் வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருந்தது. மூலையில் உட்கார்ந்து தன் சேய்க்கு பாலூட்டி கொண்டிருந்த அந்த பெண் எழுந்து கொண்டாள். ஓட்டை பெட்டியின் மேல் அவன் வைத்திருந்த மர சிலுவையை பார்த்தவள் கை கூப்பி வணங்கினாள். செபாஸ்டியனும் கையை மேலும் கீழும் ஆட்டி மார்பில் சிலுவையிட்டு கொண்டான். அவள் வெளியே சென்று வானத்தை பார்த்தாள். குழந்தையை தோளில் கடத்தி கொண்டாள். ஏழ்மையிலும் வற்றாத புன்னகையை வரவழைத்து செபாஸ்டியனுக்கு மரியாதை தெரிவித்தவள் வீதியில் நடந்தாள். செபாஸ்டியன் உள்ளே சென்றவன் அந்த சிறிய புத்தகத்தை எடுத்து சடாரென விரித்தான். வேறு அதிகாரம் வந்தது. எழுத்து கூட்டி வாசித்தான். என் நிமித்தம் சிறியவர் எவருக்கும் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள். சேசுநாதரே என்று பெருமூச்சோடு சொல்லிக் கொண்டான். சிலுவையை தொட்டு முத்தமிட்டு கொண்டான். காலையில் வந்த சாமியார் இருக்கும் கோயிலை அவன் அறிவான். தட்டி கதவை சாத்தி கொண்டு வேகமாக நடந்தான். பாதிரியார் ஓய்வுடன் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து நூலை வாசித்துக் கொண்டிருந்தார். அவரை தாழ்ந்து வணங்கிய செபாஸ்டியன், சாமி, இன்னைக்கு என் வீட்டுக்கு சேசுநாதர் வந்தார் என்று சொல்லி கண்களில் நீர் மல்க நின்றான். பின்னர் திரும்பி நடந்தான். பாதிரியாருக்கோ ஒன்றுமே புரியவில்லை. சிறிய நூலை அவன் தாங்கி செல்வதை பார்த்து கொண்டிருந்தார். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில கடவுள் ரூபத்துல யாரும் கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் இந்த கதை. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.